வணக்கம் நண்பர்களே, இது ஜோதிட நேரம். சென்ற பதிவிலே சரராசி எப்படி இருக்கும் என்று பார்த்தோம். இன்றைய பதிவிலே ஸ்திரம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். அதாவது 12 ராசிகளையும் அதன் நிலையை பொறுத்து, அதன் குணாதிசயத்தை பொறுத்து மூன்றாக பிரித்திருக்கிறார்கள். சரம், ஸ்திரம், உபயம். இன்றைய பதிவிலே ஸ்திர ராசியை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். ஸ்திரம் என்றால் உறுதியான, நீடித்த, நிலைத்த என்று பொருள். பிரம்மாஸ்திரம் அப்படி சொல்றோம். அவன் ஒரு முடிவு எடுத்தா அதுல ஸ்திரமா இருப்பான் அப்படின்னு நம்ம சொல்றோம். உறுதியா, ஸ்டபனா அப்படின்னு அர்த்தம். ஸ்திர ராசிகள் என்னென்ன அப்படின்னா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இந்த 4 ராசிகளையும் ஸ்திர ராசி என்று ஜோதிடத்திலே அழைப்பதுண்டு. இந்த ஸ்திர ராசியினுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் என்றால், பெயருக்கேற்றாற்போல் அவர்கள் ஸ்திரமானவர்கள், மன உறுதி மிக்கவர்கள். சென்டிமெண்டா பேசியெல்லாம் அவங்கள அட்டாக் பண்ண முடியாது. சொத்து, சுகம், மண், மனை, வாகனம் எல்லாமே அவர்களுக்கு ஸ்திரமாக அமையும். சரம் என்றால் இயக்க நிலை என்று சென்ற பதிவிலே சொல்லியிருந்தோம். ஓரிடத்தில் நிலைத்து நிற்க மாட்டார்கள் சரராசியினர். ஆனால் ஸ்திர ராசியினர் எங்கெங்கு சென்றாலும் அவர்களினுடைய வேர், அவர்களினுடைய பூர்வீகம் எங்கு இருக்கிறதோ கடைசியில் அங்கே வந்து சேர்ந்து விடுவார்கள். அவர்களுக்கு சொந்த வீடு பாக்கியம் உண்டு, நிலம் நீச்சு பாக்கியம் உண்டு. எந்த சூழ்நிலையிலும் பூர்வீகத்தை அழித்து விட மாட்டார்கள். ஸ்திரமாக இருப்பார்கள். கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பார்கள். 1000 பேர் பேசினா கூட அவங்கள பிரெயின் வாஷ் பண்ண முடியாது. அழுத்தக்காரங்க, அதாவது பசிபிக்கோட ஆழத்தை கூட கண்டுபிடிச்சிடலாம். இவர்களினுடைய மனதில் என்ன நினைக்கிறார்கள் அப்படின்னு அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிக்கவே முடியாது. அழுத்தக்காரர்கள் அதிகம் பேச மாட்டாங்க. பணத்தை கூட கொஞ்சம் தாராளமாக செலவு பண்ணிடுவாங்க. வார்த்தைகளை எண்ணி எண்ணி விடுபவர்களாக இருப்பார்கள். கலைநயம் மிக்கவர்களாக இருப்பார்கள். காதல் திருமணம் செய்பவர்கள் இறுதி வரை போராடி அதில் வெற்றி பெறுவார்கள். ஒரு இலக்கை, ஒரு டார்கெட்டை அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக எத்தனை போராட்டங்களையும் கடந்து அவர்கள் வெற்றி பெற்றே தீருவார்கள். இலக்கை நிர்ணயிப்பதில் அவர்கள் வல்லவர்கள். ரொம்ப போஸ்டடா தாம்பீகமா இருக்க மாட்டாங்க. எனக்கு அது தெரியும், இது தெரியும், என்கிட்ட அது இருக்கு, இது இருக்குன்னு எல்லாம் வாயை விட மாட்டாங்க. கொஞ்சம் அழுத்தக்காரர்களாக இந்த ஸ்திர ராசியினர் இருப்பார்கள். இவர்களை நம்பி நீங்க எந்த ரகசியத்தை வேணா ஷேர் பண்ணிக்கலாம். அதுக்காக இவங்க அழுத்தமா இருக்கிறதுனால அன்பு இல்லாத மனிதர்கள், அரக்க குணம் உடையவர்கள் அப்படின்னு எல்லாம் நம்ம எடுத்துக்க முடியாது. மிகுந்த மனித நேயம் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். கோயில், குளம், திருப்பணிகளுக்கு அள்ளி கொடுக்கும் வள்ளல்களாகவும் இருப்பார்கள். இந்த ஸ்திர ராசியில் இருப்பவர்கள் மன உறுதி மிக்கவர்கள். கொண்ட கொள்கையில் இறுதி வரையில் உறுதியாக இருப்பார்கள். சரியோ தப்போ, முன்ன வச்ச காலை பின்ன வைக்க மாட்டாங்க இந்த ஸ்திர ராசியினர். நம்ம சொன்ன பலன் 100க்கு 90% ராசிக்கு பொருந்தும், லகுணத்துக்கு 100க்கு 100% கூட பொருந்தும் என்று சொல்லலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட நம்ம வீடியோ லிங்க்ஸை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.